இன்றைக்கு ஒரு பாடத்தில் 100க்கு 100 மார்க் ஒரு பையன் வாங்கிக்கிறான்னா அந்த பையன்கிட்ட எந்த பொறுப்பை கொடுத்தாலும் 100% ஒரு அர்ப்பணிப்போடு செய்வானுங்கிறது தான் அதனுடைய அர்த்தமே தவிர அந்த சப்ஜெக்டில் அவன் புலின்னு கிடையாது. அவனுடைய முழு கவனமும் கொடுத்த பணியில் இருக்கும் என்பதற்கான நம்பிக்கை தான் மதிப்பெண் என்பது. ஸோ படிக்கின்ற பொழுது 100% ஈடுபாட்டோடு படித்து அதிலே ஐயம் திரிவுற கற்றுக்கொள்ள வேண்டும். அது கண்டிப்பாக பின்னால் வரக்கூடிய எல்லா வகையான தேர்வுகளுக்கும் ஒரு உதவியாக இருக்கும் என்பதுதான் கற்க கசடற என்று சொன்னார்கள். நீங்கள் மார்க் வாங்குறதுலேயே குறைவாக வச்சிட்டிங்கன்னா எங்கே நிற்கணுங்கிற இடத்த அவரால் வந்து தேர்ந்தெடுத்திருக்க முடியாது. அதாவது கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்தகனா எல்லாரும் அந்த நிற்கக்கூடிய இடத்த வந்து அவங்களா எடுத்துக்க முடியாது. அப்போ அதுக்கு முதல் அடிப்படை என்னென்னா கற்றுக்கிறத தெளிவாக கற்றுக்கணும். இன்றைக்கி நிறையா பேர் அதில் கோட்டை விட்டுறதுனால தான் எங்கே நிற்கிறதுன்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, கல்யாண வீட்டில் வந்து சர்வ் பண்ண போகிறாங்க, ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் 500 ரூபாய் கிடைக்கும். இல்லை இன்றைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைசன்ஸும் ஒரு டூ வீலர் இருந்ததுன்னா இன்றைக்கி ஒரு 15,000 ரூபாய்க்கு ஜொமேட்டோ ஸ்விக்கிலாம் வந்து வேலை கிடைக்கும். ஒரு வேலைங்கிற ஒரு பெரிய பிரதானம் இல்லை. அப்படிங்கிற போது இன்னும் படிப்பில் இருக்கிற கவனம் வந்து சிதைஞ்சு அவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் குறைஞ்சி போயிடுது. ஸோ அப்போ அதனால் அந்த சரியான இடத்தை தெரிவு செய்து நிற்கக்கூடிய வாய்ப்பை இழந்து விடுகிறார்கள். கண்ட இடத்துல நிற்கும்போது வாழ்க்கை தாறுமாறுமாக போகிறது. எல்லாருடைய வாழ்க்கையும் ஏற்றத்தில் இருப்பதில்லை. அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நல்லா படித்ததுனால தான் இன்ஜினியரிங் படித்தார். இன்ஜினியரிங் படித்தா ஏரோநாட்டிக்கல் லைனில் போகணுங்கிற அந்த இடத்த அவரால் தெரிவு செய்ய முடிந்தது. அதன் மூலமாக ஒரு விஞ்ஞானியாக முடிந்தது, நாட்டின் தலைமகனாக வர முடிந்தது. அதுபோல் எல்லாருக்கும் முடியும். விவேகானந்தர் கூறியதைப் போல் நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்.
Neelambari 100% comedy thriller 2024 September வெளியீடு உங்கள் அபிமான திரையரங்குகளில்.